ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam பதிவில் நம்ம பேச போகிற தலைப்பு, இப்போது இடிஎஃபில் தங்க முதலீடு செய்யலாமா? தங்க விலை மீண்டும் குறைந்திருக்கிறது. யூஎஸ் எலெக்ஷன்ஸ் முடிஞ்ச பிறகு, வேக்சின் வந்த பிறகு, இப்படி ஒவ்வொரு சூழலிலும் தங்க விலை குறைந்து வருகிறது. இதற்கு பங்குச்சந்தை மிக முக்கிய காரணம் என்றுதான் நான் நினைக்கிறேன். நிறைய பேர் இன்னைக்கு பங்குச்சந்தைக்கு மறுபடியும் போறதுனால தங்க முதலீடுகள் குறைந்து வருகின்றன. சென்ற ஆண்டு இதுக்கு நேர் எதிர்மறையான ஒரு முதலீட்டு போக்குத்தான் இருந்தது. அப்படி மார்க்கெட்ல இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு சொத்து வகையை வாங்கும்போது நம்ம என்ன செய்யணும்? அந்த கேள்விதான் ஒவ்வொருத்தருக்கும் வரணும். எல்லாரும் செய்யறதுமே நாமளும் செய்யலாமா, அல்லது நாம எதிர்மறையான ஒரு முதலீட்டு முறையை எடுக்கலாமா? தங்கத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்மறையான முதலீடு செய்வதை தவிர வேற முதலீட்டு முறை இல்லை என்பதுதான் அடிப்படை. எல்லாரும் என்ன பண்றாங்க, விலை மேலே இருக்கும்போது இறங்குமா அப்படின்னு ஏங்குறாங்க. விலை இறங்கும் போது என்ன பண்றாங்க, விலை இன்னும் இறங்குமா அப்படின்னு ஏங்குறாங்க. சரி, இன்னும் கூட இறங்கும் போது என்ன பண்றாங்க, இதுக்கு மேலேயும் விலை இறங்குமா அப்படின்னு ஏங்குறாங்க. இது பேராசையின் வெளிப்பாடாகத்தான் நான் பார்க்கிறேன். எது பர்ஃபெக்ட் பிரைஸ் கோல்டு வாங்குறதுக்கு யாருக்காவது தெரியுமா? கோடிக்கணக்கில் தங்கம் பண்ற டைட்டன் கம்பெனியை கேளுங்க, அவங்களால சொல்ல முடியாது. அல்லது இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஜுவல்லர் இருக்காரு, அவரை கூப்பிட்டு கேளுங்க, அவராலையும் சொல்ல முடியாது. யாருக்கும் தெரியாது, அதுதான் உண்மை. அப்போ யாருக்குமே தெரியாத ஒரு விஷயத்த நம்ம எப்படி செய்யணும், எப்போ வாங்கணும்? அந்த கேள்விக்கு விடை ஒண்ணுதான், எப்பெல்லாம் விலை இறங்குதோ அப்பெல்லாம் வாங்கணும். அப்போ இருக்கிற பணத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணி ஒவ்வொரு விலையிலையும் கொஞ்சம் கொஞ்சமா வாங்கிட்டு போகணும். நம்ம கிட்ட பத்தாயிரம் ரூபாய்க்கு தங்கம் வாங்கினா ரெண்டாயிரம் ரெண்டாயிரமா கூட பிரிச்சு வாங்கலாம். ஸோ விலை கொஞ்சம் கொஞ்சம் இறங்கும்போது நம்மளும் கொஞ்சம் கோல்டு வாங்கலாம். அப்படி சிறுக சிறுக சேமிச்சு நம்ம மொத்தமாக வாங்கக்கூடிய தங்க அளவை எட்டி விடலாம். இது கொஞ்சம் போரிங்காக தான் இருக்கும், ஆனால் ரொம்ப எஃபிஷியன்ட். ஏன்னா நம்மளுடைய ஆர்வம் என்ன, குறைந்த விலைக்கு வாங்க வேண்டும், முடிந்த அளவுக்கு குறைந்த விலைக்கு வாங்க வேண்டும். பாட்டம்ல வாங்கலைனாலும் டாப்பு கிட்ட இருக்கக்கூடாது, நியரர் டு the bottom இருக்கணும். அப்படி வந்தால் நம்ம வந்து சந்தோஷப்படுறோம். அந்த சந்தோஷத்தை அடைவதற்கு ஒரே வழி, எப்பெல்லாம் கோல்டு இறங்குதோ அப்பெல்லாம் வாங்கணும். சார், எனக்கு சவரன் கணக்கில் கோல்டு வாங்கணும், அதை எப்படி பண்றது அப்படின்ற ஒரு கேள்வி தான் நிறைய பேருக்கு. நிறைய வாங்க வேண்டியவர்கள் கூட இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு என்னைக்கு அந்த பெரிய பர்ச்சேஸ் ஆபரணமோ வேற இதுவாக வாங்க நினைக்கிறாங்களோ அன்னைக்கு இதை விற்றுட்டு அதை வாங்கிக்கலாம். இது எல்லாத்துக்குமே சரியான ப்ராடக்ட் கோல்டு இடிஎஃப் தான். இந்த ஆண்டு சென்ற ஆண்டை விட பல மடங்கு அதிகமாக கோல்டு இடிஎஃப் வாங்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டுன்னு சொல்றது நான் டுவெண்ட்டி டுவெண்ட்டியை டுவெண்ட்டி நைன்டீனில் வெறும் பதினாறு கோடிக்கு தான் வாங்க வாங்கினாங்க கோல்டு இடிஎஃப். இந்த ஆண்டு வெகுவாக அதிகரித்து கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி சொச்சம் கோடிக்கு வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்த முதலீடுகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது என்பதுதான் என்னுடைய கணிப்பு. அதுவும் பங்குச்சந்தையில் எல்லா விதமான வாலட்டிலிட்டி வரும்போதும் கோல்டு பக்கம் ஒரு நகர்வு இருக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய அமெரிக்க பங்குச்சந்தையின் அளவுகளை பார்க்கும்போது அதற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கின்றன. ஸோ கோல்டு எப்பெல்லாம் இறங்குதோ அப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி இடிஎஃப் முறையில் சேர்த்து நம்ம எட்ட வேண்டிய மொத்த அளவை எட்டிவிட வேண்டும். அதற்கு எவ்வளவு அவகாசம் இருக்கிறது என்பது யாருக்கும் தெரியாது. இன்னும் கீழே எவ்வளவு போகுன்றதும் யாருக்கும் தெரியாது. ஆனால் போக போக வாங்கி கொண்டே இருக்க வேண்டும். அதற்கான வாய்ப்பு இப்பொழுது நமக்கு முன்னாடி இருக்கிறது. மற்ற சொத்துக்களைப் போல அதிக மதிப்பில் இல்லாமல் ரிலேட்டிவாக பார்க்கும்போது கோல்டுடைய வேல்யூவேஷன் அட்ராக்டிவாக தான் இருக்குது. இதை வாங்க வேண்டும். இடிஎஃப் அதை வாங்குவதற்கு மிகச்சிறந்த வழி. கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக கட்டி நம்ம பில்டு பண்ணிக்க முடியும். தொடர்ந்து இந்த வாய்ப்பை கவனித்து கவனமாக இருந்து பயன்படுத்தி கொள்ள வேண்டியது ஒவ்வொரு முதலீட்டாளருடைய கடமை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களைப் போலவே தங்கத்தை சேர்க்க விரும்பும் முதலீட்டாளர்களோடு இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். முதலீட்டு களம் உங்கள் களம். நன்றி.